நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கேர்க்கம்பை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல, கேர்க்கம்பை பகுதியில் நிறைய விவசாயம் அப்படிங்கிறது நடக்கும். பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம இன்றைக்கி நிறையா இங்கே பார்க்கலாம். இங்கே இருக்க மக்கள் நிறைய பேர் அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அங்கே க்ளீன் பண்ணி இருக்கிற இடம் இருக்கு இல்லையா? ஸோ அங்கே வந்து நமக்கு உள்நாட்டு தாவரங்கள் நிறையா நட போகிறாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த புல்லெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஸோ நமக்கு இந்த கிராஸ் வந்து இங்கே வைக்க போகிறாங்க. இது ஒரு சதுப்பு நிலம், வெட்லேண்ட். இன்றைக்கி நம்மளுடைய பெருநகரங்கள்லேயே ஆகட்டும், நம்மளுடைய நீலகிரி ஆகட்டும், நிறைய இடங்கள்ல நமக்கு இந்த சதுப்பு நிலம் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த சதுப்பு நிலத்தை பாதுகாக்கும் விதமாக நிறைய முயற்சிகளை நிறையா கீஸ்டோன் தொண்டு நிறுவனம் மூலியமாகவும் அரசாங்க உதவியோடையும் நிறைய வேலைகளை பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அதில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம இங்கே வந்து பிளான்டிங் பண்ணுறது. இது ஒரு சதுப்பு நிலம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு சதுப்பு நிலம். சதுப்பு நிலத்தில் நாம் ஒரு பிளான்டிங்கை வந்து நம்ம பண்ணுறதுக்கான முயற்சிகளை நம்ம எடுத்திருக்கிறோம். கீஸ்டோன் மூலியமாக எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் தான் மாணவ மாணவிகள் எல்லாரும் சேர்ந்து பண்ண போகிறாங்க.
வணக்கம். இன்றைக்கி நெடுகுளா ஊராட்சி பகுதியில் கேர்க்கம்பை ஊரில் நமது ஹைஸ்கூலுக்கு முன்னாடி ஊராட்சிக்கு சொந்தமாகவும் பொதுநிலமாகவும் குடிநீர் பயன்பாட்டுக்காகவும் இங்கே சதுப்பு நிலம் ஒன்று இருந்து வருகிறது. இந்த இடத்துல வந்து இந்த இயற்கை வளத்தை காப்போம், குடிநீர் பாதுகாக்கவும் இங்கே வந்து மரங்கள் மற்றும் புல் வகைகள் இதெல்லாம் நடணும்னு முடிவு பண்ணிவிட்டு இந்த ஏரியாவில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முழுக்க முழுக்க நமது கீஸ்டோன் சார்ந்தவங்க அனைத்து நபர்களுக்கும் எங்களது ஊராட்சி சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். எங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் இனி பல இடங்களில் எங்களுக்கு செஞ்சு தரணும். அதையும் நாங்கள் இதுக்கு சார்பாக சொல்லிடுவோம். இன்றைக்கி இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்தமைக்கு ஊராட்சி சார்பாகவும் நெடுகுளம் ஊராட்சி மக்கள் சார்பாகவும் நன்றி.
பேர் ஆர் குட்டன், கீஸ்டோனில் ஒர்க் பண்ணுறோம். இது வந்து கேர்க்கம்போட வாட்டர் குடி தண்ணீர் இருக்கக்கூடிய இடம், சதுப்பு நிலம். அந்த டேங்கை சுற்றி நிறைய இன்வேசிவ் சோலானம், லண்டானா, ஈப்போட்டோரியம், வேட்டல் அந்த மாதிரி நிறைய வெளிநாட்டு தாவரம் இருந்துச்சு. அதெல்லாம் வெட்டி அதெல்லாம் வேரோட ரிமூவல் பண்ணி வேரோட எடுத்து அதில் இப்போ வந்து தண்ணீருக்கு சம்மந்தப்பட்ட பில்கள் நடவு செஞ்சுருக்கோம். அது இல்லாமல் இந்த பைகிய மரம் அந்த மாதிரி தண்ணீருக்கு சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி பிளான்டிங் பண்ணியிருக்கிறோம். இப்போது இன்னைக்கு நாளில் பிளான்டிங் பண்ணியிருக்கிறோம். கேர்க்கம்பை ஊர் மக்கள், அப்புறம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து பிரசிடெண்ட் அவங்கெல்லாம் வந்தாங்க. வந்து நாற்று நடவு பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நாற்று நடவு பண்ணுறதுனால தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுட்டு அப்படி சொட்டு சொட்டாக அந்த மாதிரி வரும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி தண்ணீருக்கு சம்மந்தப்பட்ட இதெல்லாம் செஞ்சிட்ருக்கிறோம்.